சின்ன வெங்காயம் பச்சையாக கடித்து சாப்பிடும்போது சின்ன வெங்காயம் தினமும் சாப்பிட வேண்டிய காய்கறிகளில் சின்ன வெங்காயத்துக்குத்தான் முதல் இடம். சின்ன வெங்காயத்தை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை நெய் அல்லது எண்ணெயில் வதக்கி உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் என்றும் இளமையுடன் இருக்கலாம். உணவில் ருசியை கூட்டி வாசனையைச் சேர்க்கும் சின்ன வெங்காயம் அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. எனவே சின்ன வெங்காயம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். பச்சையாக சாப்பிடும் போது சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடும் போதுதான் அதன் முழு மருத்துவ பயன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவு சின்ன வெங்காயத்தை பச்சையாக எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தினமும் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக் கொள்ளும் போது இரத்த நாளங்களில் இருக்கும் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய கொழுப்பை கரைத்து இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. புகைப்பிடிக்கும் பழக்கம். புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் தினமும் காலை, மதியம், மாலை, இரவு என நான்கு வேளை சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் நுரையீரல் பலம் பெறும். இதை போன்று வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் இருமல், இரத்த வாந்தி, ஜலதோஷம் மற்றும் சளி போன்ற பிரச்சனைகள் குணமாகும். இதன் மூலம் நுரையீரலில் உள்ள அழுக்குகள் மற்றும் கழிவுகள் வெளியேறும். முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. வெங்காய சாறு உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை ஊக்குவித்து முடி வேர்க்கால்களுக்கு ஊட்டம் அளித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. வெங்காயம் சாறில் உள்ள கந்தகம் பொடுகு, முடி உதிர்தல், முடி உடைதல் போன்ற முடி சம்பந்தமான அனைத்து கோளாறுகளையும் நீக்கி வலுவான மற்றும் அடர்த்தியான முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. பல்வலி. பல்வலி உள்ளவர்கள் வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல்வலி உள்ள இடத்தில் வைத்தால் பல்வலி குணமாகும். குறிப்பாக இரவு தூங்கும்போது வைத்துக் கொண்டு படுத்தால் இடைஞ்சல் இல்லாமல் நீண்ட நேரம் வைத்திருக்க முடியும். தொடர்ந்து சொத்தை பல் உள்ள இடத்தில் இதை செய்து வந்தால் சொத்தை பல்லுக்குள் இருக்கும் புழுக்கள் கூட வெளியேறிவிடும். பற்களில் பாக்டீரியாக்கள் தங்குவதை அழித்து பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். இதய ஆரோக்கியம். வெங்காயத்தில் பிளாவனாய்டுகள் மற்றும் தியோசல்பினேட்டுகள் இருக்கின்றன. இவை உடலில் உள்ள எல்யூடிஎல் அல்லது கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகின்றன மற்றும் தியோசல்பினேட்டுகள் இரத்தத்தின் சீரான தன்மையை சரியாக வைத்திருக்க உதவுகிறது. இதன் காரணமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் ஆபத்து பல மடங்குகளால் குறைகிறது. சுவாசப்பாதையை சீராக்குகிறது. சின்ன வெங்காயம் சுவாச பிரச்சனைகளை சரி செய்வதில் ஒவ்வாமை முக்கிய பங்கு வகிக்கிறது. தரு ஜர்னல் ஆப் பார்மாசூட்டிகல் சயின்சஸ் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி வெங்காயம் சாப்பிடுவது மூச்சுக் குழாயின் தசைகளில் ஒரு இலகுத்தன்மையை உருவாக்குகிறது. இது ஆஸ்துமா நோயாளிகளுக்கு எளிதில் சுவாசிக்க உதவுகிறது. இதற்கு வெங்காயத்தில் இருக்கும் பிளாவனாய்டுகள் தான் காரணம். அம்மை நோய். அம்மை நோய் வராமல் தடுக்கவும், வந்தால் சீக்கிரம் குணமாகவும் சின்ன வெங்காயம் உதவுகிறது. ஆண் பிள்ளைகளுக்கு அம்மை வந்தால் அதன் பிறகு இனப்பெருக்க மண்டலம் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இதனைத் தடுக்க அம்மை ஏற்பட்ட நாளில் இருந்து மூன்று மாதங்கள் சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்து வந்தால் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம்.
கணையம். கணையத்துக்கு உள்ளே இருக்கும் செதிலில் பசை அல்லது அழுக்கு சூழப்பட்டு இருந்தால் இன்சுலின் சுரக்காது. இதனை இயல்பான நிலைக்கு மாற்றி சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க சின்ன வெங்காயம் உதவுகிறது. சிறிய வெங்காயத்தில் இன்சுலின் உள்ளதால் நீரிழிவு நோயாளிகள் இதை அதிகமாக பயன்படுத்தலாம். மூலநோய். மூலநோய் பாதிப்பு உள்ளவர்கள் உணவில் அதிகமாக சின்ன வெங்காயம் சேர்ப்பது நல்லது. தினம் மோரில் சின்ன வெங்காயத்தை நறுக்கி குடிப்பது நிறைந்த பலன் தரும் ஒன்று. வெங்காயத்தை சாறாக எடுத்து அருந்துவதால் பல உடல் பாதிப்புகள் நிவாரணம் பெறுகின்றன. தீமைகள். நறுக்கிய வெங்காயம் மீந்துவிட்டால் அதை பொட்டலங்கட்டி குளிர்பதன பெட்டிக்குள் வைத்து மறுநாள் சமைக்க பயன்படுத்துவது உடல்நலச் சீர்கேட்டிற்கு வழிவகுக்கும். வெங்காய சாறு இரத்த சர்க்கரையை குறைக்கிறது. ஏற்கனவே நீரிழிவு மருந்துகளை உட்கொண்டிருந்தால் வெங்காயம் சாறு இரத்த சர்க்கரை அளவை அதிகமாக குறைக்கலாம். எனவே மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுக் கொள்ளவும்.